வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பூண்டில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ பற்றி பார்க்க போகிறோம். பூண்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு உணவு வகைகளில் பரவலாக பயன்படுத்தக்கூடிய ஆரோக்கியமான உணவுப் பொருள். உடலினுடைய ரத்த அழுத்தத்தை சமச்சீராக வைக்கிறதுக்கு உதவக்கூடிய பூண்டை அன்றாடம் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்வது நல்லது. இதனால் இதய நோய்களை தடுக்கிறதுல ஆரம்பித்து புற்றுநோயினுடைய அபாயத்தை குறைக்கிறது வரைக்கும் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை பூண்டு செய்யும். சிலருக்கு உடலில் வந்து சத்து குறைபாட்டாலும் வேறு சில காரணங்களாலும் எலும்புகள் வலுவிழந்து போவது, தேய்மானம் அடைவது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்ச காலத்துக்கு பூண்டு சேர்த்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை அவங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா நிறைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெறலாம். ஸோ பூண்டில் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, இந்த பூண்டு நமக்கு என்னென்ன மருத்துவ நோய்களை வந்து குணப்படுத்துது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியது பூண்டு. பூண்டு வந்து ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதனால் இதய நோய் அபாயத்தை நம்ம வராமல் தடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா பிபியை நமக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பதால் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ பிபியை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு, அந்த பிபி ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கலாம். கொலஸ்ட்ரால் அளவை மேம்படுத்துகிறது பூண்டு. நம் உடலில் எப்போதுமே நல்ல கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாக இருக்கணும், கெட்ட கொலஸ்ட்ரால்கள் வந்து குறைவாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ உடலில் இருக்கக்கூடிய செல்களினுடைய செயல்பாட்டிற்கு நல்ல கொலஸ்ட்ரால் அவசியம். உடலுக்கு தேவையான நல்ல கொலஸ்ட்ராலை தயாரிக்கிறது கல்லீரல். நாம் உண்ணக்கூடிய உணவுகள் இருந்தும் கொலஸ்ட்ரால் நமக்கு கிடைக்கும். இப்போ கொலஸ்ட்ரால், நல்ல கொலஸ்ட்ரால் வந்து ஹெச்டிஎல், கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து எல்டிஎல் அப்படின்னு சொல்லுவாங்க. பூண்டு நம்மளுடைய உணவுகளில் சேர்க்கப்படும் போது இந்த எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பை இது வந்து குறைக்கிறதன் மூலமாக ஹெச்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பை அதிகரிக்குது. ஸோ இதனால் நமக்கு எந்த விதமான கொலஸ்ட்ரால் பிரச்சனையுமே இருக்காது. பூண்டு சேர்த்து கொள்ளக்கூடிய அதே வேளையில் புகைப்பிடிக்கிறதை தவிர்க்கிறது, உடல் எடையை குறைக்கிறது, ஒமேகா த்ரீயை வந்து நம்மளுடைய உணவுகளை அதிகம் சேர்த்துக்கொள்வது போன்றவற்றின் மூலமாக நல்ல கொழுப்பை வந்து நம்மளுடைய உடலில் நம்ம அதிகரிச்சிக்கலாம். நல்ல கொழுப்பு மட்டும்தான் இதயம் நமக்கு வளமான அளவில் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், உடலும் ஆரோக்கியமாக. கெட்ட கொழுப்பெல்லாம் நமக்கு வந்து இருக்கக்கூடாது, அதை குறைச்சிக்கிறதுக்கு வந்து பூண்டு எடுத்துக்கலாம். அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்ம பெற்று பல நோய்களை எதிர்த்து போராடி வீக்கத்தை எல்லாம் குறைக்கிறதுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டில் வந்து அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் கொண்ட கலவைகள் இருக்குது. இது நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் கீழ்வாதம் போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் நாள்பட்ட நோய்களினுடைய அந்த தன்மையை வந்து எதிர்த்து போராடலாம். B P problem, sugar sugar problem, மூட்டு வலி, முடக்குவாதம், புற்றுநோய் பிரச்சனை, வீக்கத்தை எல்லாம் நம்ம வந்து க்யூர் பண்ணிக்கலாம். புற்றுநோய்களினுடைய அபாயத்தை குறைக்கிறது பூண்டு. பூண்டு வந்து புற்றுநோயினுடைய அந்த தன்மையை வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு உணவாக கருதப்படுது. உணவு குழாய், வயிறு மற்றும் பெருங்குடல் புற்றுநோய், இந்த மாதிரி புற்றுநோயினுடைய வளர்ச்சியை அந்த ஆபத்தை வந்து குறைக்கிறதுல பூண்டு முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்றத பல ஆய்வுகளை வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடி புற்றுநோய் எதிர்க்கக்கூடிய தன்மை பூண்டு நமக்கு கொடுக்கும்.
மூளையினுடைய செயல்பாட்டை மேம்படுத்துகிறது பூண்டு. மனதை அமைதிப்படுத்தி தன்னம்பிக்கையை உணர்த்துவது பூண்டு தான். ஸோ அதனால் செல்கள் வந்து வேகமாக அழிந்து போய்விடாமல் பாதுகாக்கிறதுல வெள்ளை பூண்டுக்கு அதிக பங்குகள் இருக்குது. ஞாபக சக்தி இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே நீண்ட நாட்கள் உயிர் வாழும். எனவே ஞாபக சக்தி அழியாமல் இருக்கிறதுக்கு வெள்ளை பூண்டை அதிகம் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கணும். வயதானவர்களுக்கு நினைவாற்றலை மேம்படுத்துறதுக்கு பூண்டு பயன்படுத்துவதாக சில ஆராய்ச்சிகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் அந்த பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நரம்பியல் சார்ந்த ஞாபக மறதி நோய்களிலிருந்து விடுபடுவதற்கும் மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயத்திலிருந்து விடுபட்டு எதையுமே நம்ம எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், அந்த ஃபாஸ்ட் லேர்னராக பெற்று ஒரு சிந்தித்து செயல்படக்கூடிய திறன் பெறுவதற்கெல்லாம் பூண்டு நம்ம எடுத்துக்கலாம். மூளை செயல்திறன் சிறப்பாக இருக்கும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். இதய நோய் ஆபத்தில் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு வந்து பூண்டு சாப்பிடுவது நல்லது. ஏன்னா அந்த பிரச்சனையை வந்து அது கியூர் பண்ணிடும். ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்பினுடைய அளவை குறைக்கிறதுக்கும் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துறதுக்கும் பூண்டு உதவிகரமாக இருக்கிறதால ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பும். ரத்த ஓட்டமும் வந்து சீராக இருக்கும். இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பல பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது பூண்டு. நோய் எதிர்ப்பு சக்தியை பொறுத்த விஷயத்தில் பூண்டினுடைய பங்கு மிக அருமையானது. இதில் இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருள் வந்து பாக்டீரியாக்களையும் தொற்றுகளையும் கொடுக்கக்கூடியது. அதை வந்து கொல்லும். அந்த பாக்டீரியாக்களையும் தொற்றுகளையும் வந்து க்யூர் பண்ணிடும். பூண்டில் வந்து இம்யூன் பவரை அதிகரிக்கக்கூடிய கலவைகள் இருக்குது. இது நோய் தொற்றுகள் மற்றும் நோய்களால் பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு நன்மை பயக்கும். பூண்டில் வந்து அல்லிசின் போன்ற கலவைகள் இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் தொற்று நோய்களுக்கு எதிராகவும் போராடும். இதனால் நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் நம்ம வராமல் தடுத்துக் கொள்ளலாம். நம்மளுடைய அன்றாட உணவுகளில் பூண்டு நம்மளுடைய எப்படி வேணால் நம்மளுடைய உணவுகளை சேர்க்கலாம். அதாவது பச்சை பூண்டை நசுக்கி அல்லது நறுக்கி அதை உட்கொள்வதற்கு முன்னாடி சில நிமிடங்கள் வந்து அதை கொஞ்ச நேரம் வச்சிருந்து சாப்பிடலாம். ஏன்னா அது மாதிரி சாப்பிடும்போது பூண்டில் காணப்படக்கூடிய ஒரு நன்மை பயக்கக்கூடிய கலவையான அல்லிசின் உருவாவதை அதை மேம்படுத்தும். உணவுகளுக்கு சுவை மற்றும் ஊட்டச்சத்து சேர்க்கிறதுக்கு பூண்டை சமையலில் பயன்படுத்தலாம். இருந்தாலும் நீண்ட காலத்திற்கு அதிக வெப்பநிலையில் பூண்டை சமைக்கிறது அதனுடைய ஆரோக்கியமான நன்மைகளை குறைக்கலாம். அதனால் நீங்கள் வெகு சீக்கிரமாகவே வந்து சமைச்சு அதை எடுத்துக்கணும். பூண்டு மாத்திரைகள், இந்த மாதிரி பூண்டு ஜூஸ் எல்லாம் பல்வேறு வடிவங்களில் சப்ளிமெண்ட்ஸில் வந்து பூண்டு கிடைக்குது. ஆனால் அதை வந்து நம்மளுடைய இதில் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. மருத்துவரினுடைய பரிந்துரையின் பேரில் தான் அதை நம்ம வந்து எடுத்துக்கொள்ளணும். ஸோ நாமளாகவே எடுத்துக்கிறது சில பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். அதனால் பூண்டை மட்டும் உங்களுடைய உணவுகளை வந்து ஆரோக்கியமான முறையில் சேர்த்துக்கொள்ளுங்க. அதில் இருக்கக்கூடிய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.